வந்து சேரும் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. பொய்யான ஹனுமன் சிலை அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அதுல உங்களுக்கு கோபம் வரணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்க அம்மா உங்க வீட்டுல இறந்தா அவங்க தெய்வம். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அந்த தெய்வம் காட்சி கொடுத்துச்சு அப்படின்னா அவன் பிசாசுன்னு தான் சொல்லுவான். இந்த அறிவு கூட உங்களுக்கு கிடையாதா? எதுக்கு மதவாதத்தை தூண்டுறீங்க? எதுக்காக அங்க போய் ஒரு சாதாரண ஹோட்டல்ல உட்காந்து ஒருத்தன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், என்னோட வேலையை பறிச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் ஒருத்தன் துப்பாக்கி எடுத்து சுட்டுறான். நீங்க தேவையில்லாம உங்க பக்திங்கிற பேர்ல பல பேரோட உயிரை குடிக்கிறதுக்கு தயாராயிட்டீங்க. இதுக்கும் ஹனுமான் வருவான் அப்படின்னு மட்டும் கனவு கூட காணாதீங்க. அதுக்கு உங்களுக்கு வர்ற ஒரே ஆளு உங்களால் நீங்க அங்க செய்யற அட்ராசிட்டினால அமெரிக்காவுக்கு போற டிக்கெட்டோட விலை $1,00,000 உயர்ந்ததுதான் மிச்சம். ஏன்னா ஜிஎஸ்டி வாங்கி வாங்கி அந்த மனுஷன் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாருல, அவர்கிட்ட புடுங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. நீங்க உங்களால் பல உயிர்கள் பலி போனதுதான் மிச்சம். அமெரிக்கா வாழ் இந்தியர்களே, டெக்சாஸ் நிறுவனத்துல அந்த டெக்சாஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஹனுமான் 90 அடி சிலை, அலெக்சாண்டர் டங்கன் அவர் கேள்வி கேட்டது எல்லாம் அவரோட வீட்டுக்கு விருந்துக்கு போனீங்களா, விருந்து சாப்பிட்டு வந்துடணும், அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே எத்தனை சர்ச்சுகள்ல நாங்க தேர் எடுத்துட்டு போனா பிசாசு வருதுன்னு தான் சொல்றான். நாங்க பேசாம தான் இருக்கிறோம். மதவாதத்துல சண்டை போட்டு கிடக்குறோமா? உன் மதம் எனக்கு, என் மதம் எனக்கு அப்படின்ட்டு தான் இருக்கிறோம். இது இந்திய நாடு அப்படிங்கறதுனால ஹிந்து சிலைகள் பல அடி உயரத்துல இருக்குது. ஆனா எந்த கிறிஸ்டியன் சிலையும் வானுயர்ந்து வைக்கவே கிடையாது. அதுக்கு மோடி ஒத்துக்குவாரா? கிடையாது. தமிழ்நாட்டுல வடக்கன் வந்து வேலை பார்க்கறான், வடக்கன் வந்து வேலை பார்க்கறான் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமிட்டு கிடக்குறாங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சிலையை வைக்கிறதுக்கு விட்டுருவானா தமிழன்? எதுக்காக வெளிநாட்டுல போயிட்டு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு தயவு செய்து ஹனுமான் இந்துவை போய் சொல்லிட்டாரு, கடவுளை போய் சொல்லிட்டாரு அப்படின்னு மட்டும் போராடாதீங்க. ஏன்னா பகவான் இதுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டான். கொடை வள்ளலா இருந்த கர்ணனையே அத்தனை கேள்வி கேட்டாரு. நீங்கெல்லாம் ஏமாத்திரம்.